அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய நண்பர்களே, சகோதரர்களே, இன்று அல்லாஹ்வுடைய கிருபையால் ரமலான் மாதத்தினுடைய முதல் நோன்பை நோற்றிருக்கின்றோம். இரண்டாவது நாள் தராவீஹ் தொழுவதற்காக வேண்டி நாம் அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்திருக்கின்றோம். அல்லாஹ் நாம் அனைவருடைய பாவங்களையும் மன்னிக்க வேண்டும். நம்முடைய அமல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ் சீராக்கி தர வேண்டும் என்று அல்லாஹ்விடம் நாம் அதிகம் அதிகம் துஆ செய்வோம். இன்று இரண்டாவது நாள் தராவீஹ் தொழுகையில் ஓதப்பட இருக்கின்ற ஒரு வசனம், அல்லாஹ் தாலா 4 பேர்களுக்கு உலகத்தையே ஆளக்கூடிய தகுதியை அல்லாஹ் கொடுத்திருந்தான். அதாவது ஒவ்வொரு பிரதேசத்திற்கோ அல்லது ஒரு நாட்டிற்கோ ஒரு மாகாணத்திற்கோ அரசர்களாக இருப்பார்கள் பொதுவாக. ஆனால் உலகத்தையே ஆளக்கூடிய ஆண்ட 4 பேர், அதில் 2 பேர் காஃபிர்கள், 2 பேர் முஸ்லீம்கள். ஒரு மன்னன் பெயர் நம்ரூது, இன்னொரு மன்னன் பெயர் புக்த நசர். இந்த இருவரும் காஃபிர்கள். இன்னொரு 2 மன்னர்கள் துல்கர்னைன், ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், இந்த இருவரும் முஸ்லீம்கள். ஏதாவது ஒரு பகுதிக்கு அரசராக இருந்தாலே தன்னை கடவுள் ரேஞ்சுக்கு பேசக்கூடிய எத்தனையோ நபர்களை நாம் பார்க்கின்றோம். உலகத்தையே ஆண்ட மன்னன் அவன் எவ்வளவு தெனாவட்டாக, எவ்வளவு வக்கிரமம் பிடித்தவனாக அவன் இருந்திருக்கிறான் தெரியுமா? நம்ரூத் என்ற மன்னன். இந்த நம்ரூத் என்ற மன்னன் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்தில் வாழ்ந்து வந்த மன்னன் நம்ரூத் என்ற மன்னன். அல்லாஹ் தாலா குர்ஆன் ஷரீஃபில் அவனை பற்றி கூறும்போது, அலம் தர இலல்லதி ஹாஜ்ஜ இப்ராஹிம ஃபீ ரப்பிஹி அன் ஆத்தாஹுல்லாஹுல் முல்க். அந்த மன்னனுக்கு அல்லாஹ் அரசாட்சியை கொடுத்திருந்தான். அந்த மன்னன் தன்னுடைய ரப்புடைய விஷயத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் தர்க்கம் செய்தான். அல்லாஹ் கூறுகின்றான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்தவன் தான் இந்த நம்ரூது. பொதுவாகவே மன்னர்கள் வந்து தன்னை கடவுள் ரேஞ்சுக்கு சில மன்னர்கள் தன்னை பற்றி பேசும்போது அல்லாஹ் தாலா அதே மாதிரி ஃபிரௌனை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது சொல்றான், அன ரப்புக்குமுல் அலா அப்படின்னு சொல்லி சொன்னான். நான் தான் உங்களுடைய உயர்ந்த இறைவன் அப்படின்னு சொல்லி ஃபிரௌன் சொன்னான்.
அதே மாதிரி ஃபிரௌன் என்ன செஞ்சான்? இது தன்னை கடவுளாக ஏற்றுக்கொள்ளாத மக்களை சித்திரவதைப்படுத்தினான் ஃபிரௌன். அதே ரேஞ்சில் இவனும் இருந்தான். இவன் உலகத்தை ஆண்ட மன்னன் நம்ரூது. இவன் வந்து இவனுக்கு அல்லாஹ் அரசாட்சியை கொடுத்திருந்தான் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அவன் வந்து ரப்பை பற்றி, இறைவனை பற்றி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் தர்க்கம் செஞ்சான். என்ன தர்க்கம் செஞ்சான்னா அல்லாஹ் அதையும் சொல்றான். இது கால இப்ராஹிம் ரப்பி அல்லதி யுஹ்யி வ யுமீத்து. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன சொன்னாங்க? என்னுடைய இறைவன் அவன்தான் உயிர் கொடுக்கவும் செய்கிறான், அவன்தான் மரணத்தையும் ஏற்படுத்துகிறான் அப்படின்னு சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னப்ப அவன் என்ன செஞ்சான்? அந்த நம்ரூத் சொன்னான், கால அன உஹ்யி வ உமீத்து, நானும் உயிரை கொடுப்பேன், நானும் மரணத்தை ஏற்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதோடு இருக்க அன்னைக்கு அவன் என்ன செஞ்சான்? இது அதாவது மரண தண்டனை கொடுக்கப்படவிருந்த இரண்டு நபர்களை கூப்பிட்டான். இரண்டு நபர்களை கூப்பிட்டு ஒருத்தர் என்ன செஞ்சான், நான் உன்னை மன்னிச்சிட்டேன் போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டான். இன்னொரு நபரை வந்து உன்னை கொலை செய்யறேன்னு கொலை செஞ்சிட்டான். அப்போ சொல்லிட்டு சொல்கிறான், பார்த்தீங்களா, நான் ஒரு ஆளுக்கு உயிர் கொடுத்தேன், ஒரு ஆளுக்கு வந்து ஒரு ஆளை மரணத்தை ஏற்படுத்திட்டேன், அப்போ எனக்கும் வந்து உயிர் கொடுக்கவும் தெரியும், மரணத்தை ஏற்படுத்தவும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திட்ட விதண்டாவாதமாக பேசினான். உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய நபி அல்லவா, அல்லாஹ் அவங்களுக்கு வந்து மனதில் உதிப்பை போட்டிருப்பான் அல்லவா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க, கால இப்ராஹிமு ஃபஇன்னல்லாஹ் யஅதி பிஷம்சி மினல் மஷ்ரிகி. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நம்ரூத்துட்ட சொன்னாங்க, அல்லாஹ் வந்து அதாவது வந்து சூரியனை வந்து கிழக்கு பகுதியிலிருந்து அல்லாஹ் உதிக்க செய்கிறான். கிழக்கு பகுதியிலிருந்து சூரியன் உதிச்சு மேற்கு பகுதியில் மறையுது. நீ வேண்டா இப்படி செய்ய பார்க்கலாம், ஃபகத்தி பிஹா மினல் மக்ரிபி, நீ வேண்டா மேற்கு பகுதியிலிருந்து சூரியனை உதிக்க வை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. அது அவனால் முடியுமா? ஏண்டா உண்மையான கடவுள் கிடையாது. உண்மையான கடவுளுங்கிறது அல்லாஹ் ஒருத்தன் தானே. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது சொல்றான், லவ்கான ஃபீஹிமா ஆலிஹத்துன் இல்லல்லாஹு லஃபஸதத்தா. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், குர்ஆன் முழுக்க ஓரிரை கொள்கையை, அல்லாஹ் ஒருவன் தான் கடவுள் என்ற அந்த கொள்கையை வலியுறுத்துகிற வசனங்கள் நிறைய வந்திருக்கிறது. அதுல ஒரு வசனம் அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு இடத்துல சொல்லுவான், இந்த வானத்திலேயும் பூமியிலேயும் அல்லாஹ் அல்லாத பல கடவுள்கள் இருந்திருந்தால், அல்லாஹுவை தவிர்த்து பல கடவுள்கள் இருந்திருந்தால் ஃபஸதத்தா, வானமும் பூமியும் என்றைக்கோ அழிந்து போயிருக்கும் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்ப இந்த இடத்துல ஓரிரை கொள்கையை வலியுறுத்துகிற இந்த வாசகம் அதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, சரிப்பா உன்னால உயிர் கொடுக்கவும் முடியும் உயிரை எடுக்கவும் முடியும்னு சொல்லி சொல்றியா இல்லையா, வேண்டாம் இதை செஞ்சு காமி பார்க்கலாம். என்ன செய்யி, அல்லாஹ் வந்து சூரியனை வந்து கிழக்குல இருந்து உதிக்க வைக்கிறான், நீ வந்து மேற்குல இருந்து சூரியனை உதிக்க வை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லோன்னா ஃபபுஹித்தல்லதி கஃபர், அந்த காஃபிர் வந்து என்ன செஞ்சிட்டான், திகைப்பில் ஆழ்த்தப்பட்டு விட்டான். அவனால் ஒன்றும் பதில் சொல்ல முடியல. வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் ஸாலிமீன், அல்லாஹ் அநியாயக்கார கூட்டத்தினருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்ட மாட்டான், நல்வழி காட்ட மாட்டான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்யறான், குர்ஆன் ஷரீஃப்ல சொல்றான். அப்ப இதன் மூலம் அல்லாஹ் ஏகத்துவத்தை, தன்னை மட்டுமே வணங்க வேண்டும் என்பதை தன்னை தவிர வேறு கடவுள்கள் இல்லை என்பதை எல்லா கட்டத்திலும் அல்லாஹ் பல்வேறு சந்தர்ப்பங்களில் மக்களுக்கு பாடம் புகட்டி கொண்டே வந்திருக்கின்றான். நபிமார்கள் மூலம் அதை நிரூபித்திருக்கின்றான். எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா ஓரிரை கொள்கையை, அல்லாஹ் ஒருவன் என்ற அந்த கொள்கையை மனதில் இருத்தி அதே வழியில் நடக்கக்கூடிய தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.